Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 22ஆம் தேதிங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவன் மற்றும் நந்தி தேவனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கலந்துகிட்டு சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு பொன்னான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை கூட நீங்கள் எளிதாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து சேரும். அதற்குண்டான நல்ல சூழலும் இருக்குங்க. அதனால ப்ராப்ளம்ஸ் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நல்ல நிம்மதியான ஒரு நாள் சொல்லலாங்க. பொருளாதார முன்னேற்றம் அதிகமாகணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறும். ஒரு நல்ல வழி இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக கிடைக்குங்க. புதிய திருப்புமுனை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். அதன் மூலமாக அந்த புதிய திருப்புமுனை மூலமாக உங்கள் வாழ்க்கையை நல்லா முன்னெடுத்து செல்ல முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. உங்களது வியாபார ரீதியாக சரி, உங்களது பர்சனல் வாழ்க்கை ரீதியாக சரி, எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் இன்னைக்கு சிறப்பாகவே பெற முடியுங்க. இன்றைய தினம் தொலைதூரத்திலிருந்து, தூர தேசத்திலிருந்து, சில வெளிநாட்டிலிருந்து அனுகூலமான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வது குறித்து யோசித்து நீங்கள் செயல்படுவீங்க. தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் கணிசமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுங்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நல்ல நன்மைகள் கண்டிப்பாக பெறுவீங்க. நீங்க நிறைய விஷயங்களை உங்க தொழிலுக்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்காக இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து சிறப்பான வெற்றிகளை பெறும். அதனால் உங்களுக்கு நல்ல தனலாபம் உயர்ந்து பொருளாதாரம் நல்ல வலுப்பெறக்கூடிய சூழலை உருவாக்கி தருங்கிறதுனால தாராளமாக ஃபினான்சியலாக நிறைய பிளான் பண்ணுங்க.
இன்னைக்கு புதிய வேலைவாய்ப்புகள் குறித்த ஐடியாக்கள் நிறைய உங்க மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. புதிய வேலைவாய்ப்புகளை எப்படிலாம் நீங்க அடைவது அல்லது என்னென்ன புதிய வேலைவாய்ப்புகள் வந்து நீங்க மனதிற்கு வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு வந்து சேர்ந்துள்ளது என்றதையெல்லாம் நீங்க விசாரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
ஸோ மற்றவங்க வேலையின் மீது, மற்ற துறையின் மீது அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் மனதில் அமைதி கண்டிப்பாக வேண்டுங்க. அமைதியோடு செயல்படும் போதுதான் நல்ல பதற்றமில்லாத சூழலை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இன்னைக்கு நிறைய பணிகள் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். சமுதாய பணிகள், தொண்டு பணிகள்ல கூட இன்னைக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையாக நிதானித்து செயல்படுகள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்குங்க. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாம். அதனால நெருக்கடியான சூழல் ஏற்படுங்கிறதுனால செலவுகளை முடிந்த அளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்க தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத செலவுகள்லாம் செய்யாம இருக்கிறது நல்லது. பட்ஜெட் போடுங்க. என்னென்ன செலவுகள் வந்து அவசியம், எது அனாவசியம் அப்படின்ட்டு நீங்க தரம் பிரித்து செலவுகள் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மேலும் மனதிற்கு அதிகமான சில சிந்தனைகள் வந்து உங்க மனதில் உதயமாகுது அப்படின்னா தேவையில்லாத ஐடியாக்கள், சிந்தனைகள் எல்லாம் உங்க மனதை விட்டு நீங்கள் தூக்கி எறிய வேண்டியது ரொம்ப அவசியம். குப்பையை தூக்கி எறிகிற மாதிரி சஞ்சலமான சிந்தனைகள் எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விடுங்கள். இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக தான் நன்மைகள் காத்திருக்குங்க. இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல சில முக்கியமான டெக்னிக்ஸ் எல்லாம் நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அமைதியாக பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவல் ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எந்த விதமான ரொமான்டிக் உணர்வுகளை வெளிப்படுத்தினாலும் அதற்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுனால இன்னைக்கு புதிதாக ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய முயற்சிகளை கூட மேற்கொள்ளலாம். ஆனால் அந்த ப்ரப்போஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்க காதலருடைய, உங்களுடைய வருங்கால காதலருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, அவருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத, அவர் மூடு எப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு பிரகாரம் நீங்க வந்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் கவனமாக காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் வெளிப்படுத்தலாம். இன்றைய தினமே நீங்கள் வெளிப்படுத்துங்க. நாளைங்கிறது ரொம்ப லேட் ஆயிருங்க. உங்களுடைய அபரிமிதமான முயற்சி காரணமாகவும் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதன் காரணமாகவும் குடும்பம் மூலமாக கிடைக்கும், நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கிடைக்குங்க. அதன் மூலமாக உதவிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்க வேலைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால நீங்க தைரியமாக நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுடைய உற்சாகம் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா நீங்க முயற்சி செய்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல நீங்க வந்து ஏதாவது பணத்தை வாங்கிட்டு சில பேர் திருப்பி தராம இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட மேலும் கடன் கொடுத்து நீங்க ஏமாறாம இருக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சூழல்ல சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ரொமான்டிக்கான உணர்வுகளுக்கு நல்ல ஒரு எதிர்பலன் கிடைக்கும். இல்லற வாழ்க்கையில் அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களை அளவுக்கு அதிகமாக புகழ்ந்து தள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். உங்க வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை மிக தித்திப்பாக இணக்கமாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்க வேலைகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தீங்கன்னா உத்தியோகத்துல நல்ல ரிசல்ட் டபுளாக கிடைக்குங்க. ஸோ உங்க வேலைகளை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு ஆனந்தமான காரிய வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை வந்து நீங்க சிறப்பாக செய்து முடிக்கிறதுனால பாராட்டு மழையில் நனையக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனக்கு அற்புதமான ஒரு நாள். நீங்க ஒரு ஸ்டாராக மாறுவீங்க. ஒரு நட்சத்திரம் போல நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களோட வேலைகள் மூலமாக இருக்குங்க. நல்ல புகழ் கிடைக்கும். சிறந்த ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணையோட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக ஈடுபட்டு இல்லற வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு டார்க் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஆர்வமோட சில பணிகளை இன்னைக்கு ஈடுபடுவீங்க. புதிய வேலை நிமித்தமான நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய அதிகமாகுங்க. புதிய ஜாப் தேடி அலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வேலைகள் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு நீங்க அமைய பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக ஜாப் ஏதாவது நீங்க மாறணும் அப்படின்னா அது குறித்த சிந்தனைகளை இன்றைய தினம் நீங்க அதிகமாக பெறுவீங்க. அது உங்களுக்கு நல்ல சிந்தனைகளாகவே அமையுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நிதானித்து பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப முக்கியம். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்கு நீங்க ப்ரிப்பேர்டா இருக்கணுங்க. Be prepare for the expenses. So செலவுகளுக்கு நீங்க ரெடியா இருந்தீங்க அப்படின்னா எதிர்பாராத செலவுகள் நீங்க சமாளிக்க முடியும். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளை ஒதுக்கிட்டு நீங்க வழக்கமான நல்ல ஒரு மனநிலையை வந்து நீங்க சிறப்பாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காக, நெருக்கடி இல்லாத சூழலை உருவாக்குவதற்காக சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை விளையாட முடியும். சில விளையாட்டுகளில் டெக்னிக்கலான சில நுட்பங்களை தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு முன்னாடி நீங்க வந்து முன்னுரிமை பெறக்கூடிய வாய்ப்புகள், மற்றவர்களோட நீங்க ஒருபடி முன்னாடி நிற்கிறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல திறமைகளை நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள முடியும். டெக்னிக் புதுசாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் வேற லெவலில் ப்ளே பண்ண முடியுங்க. அந்த மாதிரி நல்ல சூழல் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் மனதில் தேவையில்லாத சில சஞ்சலமான சிந்தனைகள்லாம் வந்து அதெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு உங்கள் வேலைகளை பார்க்கறது ரொம்ப முக்கியங்க. அமைதியாக சாந்தமாக செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.